ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வந்து கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா புது புது டிசைனை பயங்கரமான ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம ஷாப்புக்கு வரணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ ஆஃபராக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இல்லைன்னா அப்ப நீங்க ஜிபே பண்ணிருங்க. ஜிபே பண்ணுங்க, எடுத்து வச்சிடுறேன்.
சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரீமியமான பியூர் pattola silk தான் நம்ம பார்க்க போகிறோம். வித் பென்டெக்ஸ் பார்டரோட பார்க்க போகிறோம். அது மார்க்கெட் ப்ரைஸில் வந்து இன்றைக்கி என்ன ரேட் விற்றுட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஷோரூமில் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன் எயிட்டி ஃபைவ் விற்றுட்டு இருக்காங்க. இந்த சின்ன ஷோரூமு அந்த பொட்டிக்கு அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குற இருந்துச்சுன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் விற்றுட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் four ninety five with shipping மட்டும் ஐம்பது ரூபா வரும், அவ்வளோதான் வரும் போட்டுட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஏன்னா இது ஆஃபர் சாரி. இது இப்போ நீங்கள் வந்து டீச்சர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஜாபுக்கு போகணும், நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கே அது வேர் பண்ணிக்கலாம். மெயினாக அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். நான் வீடியோவில் ஒரு சரியாக காமிக்கிறேன் பாருங்கள். அப்போவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மகிமை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த குவாலிட்டி அந்த ஃபினிஷிங் பக்காவாக தெரியும், டசல்ஸோட வரும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். பக்கத்துக்கு பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, இதான் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பியூர் பட்டோலா. இந்த எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி. இப்போ என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ மே மாதம் ஆஃபராக நம்ம வந்து இந்த சம்மர் லீவ் ஆஃபராக இந்த இந்த இது போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. நீங்கள் ஆடி மாதமே எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியாது. இந்த இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வித் டசல்ஸோட இருக்குது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கள் இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த ஷாப்பில் வேணால் விசாரிச்சு பாருங்கள். குறைஞ்சது வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இது பியூர் பட்டோலாமா, அதனால தான் சொல்கிறேன். வித் பென்டெக்ஸ் பார்டரோட வருது. வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு பொறுத்தவரை சான்ஸே இல்லை. வித் ஷிப்பிங்கோட, சாரி ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா மட்டும் வரும், அவ்வளோதான் வரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஐம்பது ரூபா தான். இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு கலரும் காமிக்கிறோம் பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்தா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே பட்டோலால. பாருங்க ஒவ்வொரு கலரும் நான் காமிக்கிறேன் பாருங்க, மென்ஷன் பண்ணி. இதோட ப்ளவுஸு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது பட்டோலா பொறுத்த வரையும். இந்த அங்கே பாருங்க, இதான் பல்லு, அழகான ஒரு பல்லு இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வருது பாருங்க இந்த பார்டரில், இதுதான் ப்ளவுஸு. நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நான் ப்ளவுஸ் காமிச்சேன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் அதிகமாக காமிக்க முடியாது வீடியோவில், அதுக்காக தான் நான் போடலை. பாருங்க எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சார். எல்லாமே பியூர் பட்டோலாமா, நினச்சா பார்க்காதீங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் பட்டோலா கொடுக்குறேன்னா அதை நம்ம Lucky Silks தவிர நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதை ஓப்பன் சேனல் ஓப்பன் சேலஞ்சை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இங்க பாருங்க, ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு கலர்ஸாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிசைன்ஸ் எல்லாமே ரிச் லுக்கில் இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நீங்கள் ஒரு இந்த இதான் ப்ளவுஸுமா, இதே மாதிரி தான் பல்லு வந்துடும். பென்டெக்ஸில் என்ன இருக்கோ அதுதான் வரும். வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் பட்டோலா கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ண பிறகு இந்த பீஸ் இருக்கா பீஸ் இருக்கான்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. செம யூனிக்கான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம்.
பாருங்கள், அது ஒரு பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். போச்சம்பள்ளி பாருங்கள், எப்படி ஈக்கத்து டிசைனில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக ஒரு சூப்பர் சான்ஸ்லெஸ் ஐட்டம்னே சொல்லலாம். இந்தா இங்கே பாருங்கள், இது ஒரு பட்டோலா பாருங்கள். நீங்கள் இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் போய் பாருங்கள், உங்களுக்கு அப்படி தலை சுற்றிடும். நான் சொல்கிற ரேட்டுக்கும் நீங்கள் பொட்டிக்கில் வாங்குற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கே ஸ்டன் ஆயிடுவீங்க, என்னோட இவ்வளோ ரேட் வச்சு விற்கிறாங்களான்னு. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை கடை செலவு எதுவுமே கிடையாது. அதனால் சொந்த லைட்டு, சோலார் லைட் தான் வச்சுருக்கோம். பில்டிங்க்கு வாடகை கிடையாது, சேல்ஸ்மேன் கிடையாது, எல்லாமே நம்மளே தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் நம்மளால் எந்த அளவுக்கு சீப்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் கண்டிப்பாக சீப்பாக கொடுக்க முடியும். உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பென்டெக்ஸ் பட்டோலாலாம் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது, அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ஷோரூம் வேணால் போங்க, மேக்ஸிமம் இது வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஆஃபரில் மேக்ஸிமம் கிடைக்காது, நமக்கு ஒரு லக்கில் கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பொட்டிக்கு ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திக்காங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நீங்கள் ஒரு அஞ்சு சேரீ பத்து சேரீ அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். நீங்கள் ஷாப்புக்கு எடுக்கணும், கடை வச்சு கடைக்கு எடுக்கணும்னு சொன்னால் ஒரு விசிட்டிங் கார்டு உங்கள் கடையோட நேம் மட்டும் எனக்கு போட்டு அனுப்பிவிடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நான் வந்து நீ ரேட் என்ன டவுன் பண்ண முடியுமோ டவுன் பண்ணி கொடுத்துறேன். ஒரு அஞ்சு பீஸ்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் போட்டு தந்துடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷனு, செம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், க்யூட்டான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் டிசைன் பேட்டர்னுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கணும் ஒவ்வொன்றும். இங்கே பாருங்கள் அழகான ஒரு க்ரீன் கலர் பாருங்கள், போச்சம்பள்ளி க்ரீனு, ஒரு அழகான பென்டெக்ஸ் பார்டரு, க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்கம்மா, இது அதுலேயே வந்து ஒரு இக்கத்து டிசைன்லேயே வந்து அழகான ஒரு குட்டி குட்டி பூ போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு. இந்த இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பீஸ் அவைலபிள் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பீஸ் இருக்கா இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. அது ஓப்பன் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே. ஆர்டர் பிக்க வச்சுமா.
சாமான் ஃப்ரீ சொல்லாம.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா, எப்படி ஃபஸ்ட் கிளாஸான ஒரு போச்சம்பள்ளி டிசைனில் ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு.
இந்த இது பாருங்கள், ஜாமெட்ரிக்கல் டிசைன் சொல்லுவாங்க. இது செம க்யூட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த சான்ஸ்லெஸ் இது மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இந்த அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் க்யூட்டான ஒரு டிசைன்ஸ்மா எல்லாமே. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துருங்க, எடுத்துகிட்டு எனக்கு மட்டும் அனுப்பிவிடுங்க, அவ்வளோதான். வேறு எந்த வேலையும் கிடையாது உங்களுக்கு. இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு சின்ன ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு கீழே மேலே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் எனக்கு அனுப்பி விட்ருங்க. அவைலபிள் இருக்கா நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்ன பிறகு நீங்கள் பணம் போட்டால் போதும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் போட்டுற வேண்டாம் யாரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு வேர் பண்ணிங்கன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் பீப்புள், ஒரு என்ன சொல்ல ஒரு டாக்டர்ஸு அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் கட்டக்கூடிய ஒரு பேட்டர்னு. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் இந்த மார்க்கெட் ப்ரைஸு. நம்ம ப்ரைஸ் மட்டும்தான் வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த பென்டெக்ஸோட பட்டோலா கொடுக்குறோம். பட்டோலானா உங்களுக்கு ஒரிஜினல் பட்டோலா எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். இது பியூர் பட்டோலாவில் இவ்வளோ ரேட் கம்மியாக வந்து நம்ம Lucky Silks தவிர யாராலும் கொடுக்க முடியாது. பாருங்க எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எல்லாமே காமி பாருங்க. ஜாமெட்ரிக்கல் டிசைனு எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கலக்கலாக இருக்கும் நம்மளோட டிசைன்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க, இப்படி இவ்வளோ டிசைன்ஸ் வருதா பட்டோலாலங்க. பாருங்க எத்தனை டிசைன் உங்களுக்கு லைனாக காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஒரு டிசைன் ரெண்டு டிசைனில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன் பட்டோலால. இந்தா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும். இந்தா பாருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த இது தெரியும். இந்தா இந்த பார்டரோட அந்த டிசைன்ஸ் வரும்போது பாருங்கள், அழகான ஒரு டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க சைடில். இது ரொம்ப இந்த சாரீக்கு வந்து ஒரு ரிச் லுக் கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த கசகசா டசல்ஸ் இல்லாமல் ஒரு க்யூட்டாக ஒரு அழகான ஒரு சின்ன டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் கேப் விட்டு கேப் விட்டு செம க்யூட்டாக இருக்கும். ம் இது ஒரு லாஸ்ட் கலரு பாருங்கள், க்ரீன் கலரு. கிட்டத்தட்ட எல்லா கலரும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சு முடிச்சாச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போது சம்மர் டைமு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் லீவ் டைம், அதனால் வந்து மேக்ஸிமம் எல்லாம் வீட்டில் இருக்கனால டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க ஆன்லைனில். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.